எங்களுக்கு இந்த இடத்த இறைவன் காட்டி கொடுத்தாரு. இங்க வந்து பல ஆண்டுகளாக சக்தி மிக்க யாகங்களை தொடர்ந்து செய்கிறோம். அதுல மிக முக்கியமாக ஒரு உன்னதமான யாகம் தான் சங்கடகர சதுர்த்தி யாகம். இது சரியாக 44வது மாதமாக அந்த கணபதி அருளால நடந்துகிட்டு இருக்கு. சங்கடத்தை சதுர்த்தியாக போக்கக்கூடியது, அதுவும் அறிவு ஞானம் தெளிவோட பண்ணக்கூடியதற்காகத்தான் நம்ம இங்க வச்சிருக்கக்கூடிய கணபதி பார்த்தீங்கன்னா அழகாக ஔவையாரோடைய இருப்பாங்க. ஸோ இங்க வந்து சித்தர்களின் வழிமுறையிலே ஞான தெளிவுக்காகத்தான் இங்க கணபதியை வச்சிருக்கிறோம். ஸோ கணபதிங்கிறது கையெடுத்து கும்பிடக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் நம்ம உடலுக்குள்ள சூட்சமமாக ஒரு சுரப்பியாக இருக்கக்கூடியவர் தான். ஞானத்திற்கானவர், அறிவுக்கானவர், ஆற்றலுக்கானவர். அதனாலதான் முதல் வணக்கம் முதல்வனுக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வத்தை வணங்கி எந்த தெய்வத்தையும் வணங்க வேண்டும், இந்த தெய்வத்தை வணங்கினால் எல்லா தெய்வமும் வசியமாகும் அப்படிங்கிறதா சூட்சமமே. ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் போது முதல்ல தேய்பிறையிலிருந்து தான் வளர்பிறை வரும், 0ல இருந்து தான் 100 வரும். அதன்படி ஒவ்வொரு தமிழர்களுமே முதல் முதலாக இருக்க வேண்டிய விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரதம் இந்த தேய்பிறை விரதம் தான். ஸோ இதிலிருந்து அதற்கப்புறம் சஷ்டி, அஷ்டமிக்கான தேய்பிறை அஷ்டமி, அதற்கப்புறம் பிரதோஷங்கள், சிவராத்திரி, அமாவாசை, அதற்கப்புறம் மூன்றாம் பிறையிலிருந்து வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதன்படி தான் இன்று இங்க இந்த வழிபாடுகளை செய்யறோம். ஸோ இங்க இருக்கக்கூடிய ஞான கணபதி, ஞான குபேர கணபதிக்கு அபிஷேகங்களை செய்யலாம். எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய பீடம் அப்படின்னா என்னன்னா, பிரபஞ்சத்திலிருந்து இயல்பாகவே ஆகர்ஷணப்படுத்திக்கும். பூஜை புனஸ்காரங்கள் நம்ம செய்யலாம், செய்யாட்டியும் தொடர்ந்து இங்க வந்து அந்த அதிர்வலைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய ரகசியம். ஏன்னா இந்த இடத்துக்குள்ளேயே நாங்க ஒரு 18 சித்தர்களுக்குரிய பல்வேறு விதமான சூட்சம மூலிகைகள், எந்திரங்கள், ரசமணிகள், பாதரசங்கள் எல்லாமே உள்ள வச்சு பிராண பிரதிஷ்டை மாதிரி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இது காலங்காலமா வெட்ட வெளியில இருக்க இருக்க சக்தி நிலைகள் கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ இங்க வந்து நின்று மனதார பிரார்த்தனை பண்ணலாம். அது நமக்கு பிடிச்ச மாதிரி பூஜைகள் உங்க கையாலேயே பண்ணக்கூடிய ஒரு பீடமாகத்தான் இதை அமைச்சிருக்கோம். ஸோ இங்க நிக்கிறதே நமக்கு அந்த அதிர்வலைகளை 100% ஏற்படுத்தி தரும். ஏன்னா 3 புறம் மலை, ஒரு புறம் மட்டும்தான், அதுவும் தூரமா பார்த்தா அதுவும் மலை தான். ஸோ 3 புறம் மலையாக இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உடல் மனமெல்லாம் தூய்மையாகும். அப்படி தூய்மையாகக்கூடிய இடத்துல தான் நீங்க இருக்கிறீங்க இயற்கையாகவே. அங்க தெய்வ சக்தியோட சேர்ந்து அந்த மாற்றங்கள் கிடைக்கட்டும் அனைவரும்.